ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. அதாவது மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்குமே மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் இருந்திருக்கும். என்ன செய்தாலுமே அது வந்து சரியாக நடக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிலை எல்லாமே அப்படியே டோட்டலாக மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சில மாற்றங்கள் உருவாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக நிலைகள் தான் வந்து காரணமாக இருக்குது. பொதுவாக இந்த கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதாவது ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அதை வைத்து தான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான்லாம் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் மாறுவார். குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மாறுறாரு இல்லையா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான ஒரு தன்மை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நவ கிரகங்களையே மாத கிரகங்கள் அப்படின்னும் வருட கிரகங்கள் அப்படின்னும் பிரித்து வச்சுருக்காங்க. வருட கிரகங்கள் அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க மட்டும்தான் வந்து வருட கிரகங்கள். ஏன்னா இவங்க மட்டும்தான் வ ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஒன்றரை வருஷம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. மற்ற கிரகங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் தான். முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடியவங்க, இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாறக்கூடியவங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு கால இடைவெளியானது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா மிக முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய சேர்க்கைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பல யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஒரு சூழ்நிலையில மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதாவது இந்த அக்டோபரில் இருந்தே உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த மாற்றத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். எல்லா வகையிலையுமே மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அலட்சியமாக இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுடும். இருந்தாலுமே நம்ம என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத வேத ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் உஷாராக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், மற்றது எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதாவது முதல்ல நீங்கள் தாய் வழி உறவுகளாக இருக்கட்டும், இல்லைன்னா தந்தை வழி உறவுகளாக இருக்கட்டும், யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தோடைய தேக ஆரோக்கியமுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா உறவுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாருடைய தேக ஆரோக்கியமுமே முக்கியமானது தான். இதில் தாய் வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, தந்தை வழி உறவுகளாக இருந்தாலும் சரி, மிதுன ராசி நேயர்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நீங்கள் அடிக்கடி வாக்குவாதங்கள் செய்கிற மாதிரி, சண்டை சச்சரவுகள் செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயம். ஸோ பிள்ளைங்க விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம்னு கிடையாது, எல்லா விஷயத்துலையுமே பிள்ளைங்க விஷயத்தில் கவனமாக தான் இருக்கணும். அதாவது ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களுடைய விஷயத்தில் ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யாதீங்க, அதெல்லாம் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா அவங்க பிள்ளைங்கக்கிட்ட நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பல பிரச்சனைகள் வரும். அவங்களுக்குள்ள வந்து ஒரு விரக்தியானது ஏற்படலாம். சரியாக பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எதையுமே வந்து தைரியமாக சொல்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷனில் கொடுங்க. உங்ககிட்ட குழந்தைங்க வந்து எதையும் மறைக்காத மாதிரியான ஒரு நம்பிக்கையை அவங்கக்கிட்ட வந்து வளர்த்து கொடுங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேறு எந்த ஒரு பாதிப்புமே கிடையவே கிடையாதுங்க. ஸோ இந்த இந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எதிர்பார்த்த எல்லா அனுகூலங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய அளவிலான நம்பிக்கை, மகிழ்ச்சியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. அதே சமயம் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், காய்ச்சல் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை மிதுனராசி நேயர்களே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அதை நீங்கள் வந்து மறுக்காமல் வந்து ஏற்றுக்கோங்க. ஏன்னா இடமாற்றம் வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இது இப்படி என்ன ஒரு துறையாக இருந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கிறதுக்கான அற்புதமான காலகட்டமே இதுதான். ஸோ நிறைய பேருடைய ஆசீர்வாதம், பெரிய பெரிய மகான்களுடைய ஆசீர்வாதம் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்க கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னா அதை மறுக்காமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி, மகிழ்ச்சி எல்லாம் கொடுக்கறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் மேலதிகாரிகளால் நிறைய அனுகூலங்கள் வந்து ஏற்படுங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் புதுவிதமான வரவுகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா விதமான சுபகாரியங்களுமே உங்களுக்கு வந்து நடக்கும். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, ஒன்று பின்ன ஒன்றா உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான யோகம்தான் நிறைய இருக்குது. குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழிலோ வேலையோ செய்துட்டு இருந்திருக்கலாம். அது பெருசாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இது வந்து கிடைச்சிருக்காது.
ஆனால் இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது, எல்லாமே வந்து கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. தடைகள் எல்லாமே வந்து தவிடுபொடியாகக்கூடிய ஒரு நேரம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்களானது தட்டிக்கிட்டே போகும். எது அவங்க செய்யணும்னு நினச்சாலுமே கூட செய்ய முடியாமல் ஒவ்வொரு நாட்களுமே வந்து தவறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஆனால் இனி அந்த மாதிரி எந்த தடைகளும் இல்லாமல் சுபகாரியம் எல்லாமே வந்து அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து இனி நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் நிகழாது. அதே போல் பிள்ளைங்களுக்காக உங்களுடைய சுபகாரியங்களை நீங்கள் நிச்சயம் நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துடுச்சு. பிள்ளைங்களுக்கு என்ன திருமணம் பண்ணி வைக்காமல் இருக்கீங்க, திருமணம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வீடு கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை நீங்கள் அடுத்தடுத்து வந்து செய்ய இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே இந்த அக்டோபரில் பதினெட்டுக்கு அப்புறமா வந்து நல்லாவே நடக்கும். ஆனால் இது எல்லாமே செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்தெந்த காரியங்களை நடத்தி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே சரியான திட்டமிடல் அவசியமானது. நீங்கள் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா தான் அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அது எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான் வந்து காரணமாக இருக்க போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளும் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு ஆபத்துக்களானது இருந்தாலுமே கூட அதை எல்லாமே தாண்டி நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை வந்து பெறத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் எந்த ஒரு நேரத்துலையுமே உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க, நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. இப்படி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கும். கண்டிப்பாக வந்து முயற்சியை மட்டும் கைவிடாமல் இருங்க. இவ்வளவு விஷயங்களுமே உங்களுக்கு நடக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணமே பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தாங்க. அதனால் இந்த கிரக நிலைகள் எல்லாமே எங்கே இருக்குது, எப்படி நடக்க போகுது, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இதை எல்லாத்தையுமே முடிங்க முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேத ஜோதிடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதுக்காக இது மட்டுமே தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் யாரும் வந்து நினைக்க வேண்டாம். ஸோ உங்களுடைய பிறந்த நேரம், அது காலம், இடம் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். அதனால தான் ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பேர்த்துக்கு இது வந்து சரியாக இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. இதை தாண்டி எல்லாருக்குமே இது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு கன்ஃபார்மாலாம் சொல்லவே முடியாது. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத எப்போதுமே நீங்கள் ஒரு வழிகாட்டியை மட்டும் வச்சுக்கோங்க. எப்படி ஒரு பெரியவங்க நமக்கு கைட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஜோதிடமும் நமக்கு ஒரு நல்ல ஒரு கைட்னஸ் தான். இதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் எப்படி இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்து வைக்கிறது தான் உங்களுக்கு நிலையான வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இதனுடைய துணையோட நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே நினைவில் வைத்து செயல்படுத்துங்க.
உங்களுக்கு ஒருவேளை இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாண்டி ஆன்மீக ரீதியாக எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலுமே நம்ம தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியமானது. தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு செய்யும் பொழுது அது வெற்றிகரமாக நடந்து முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த டைமில் நீங்கள் ராகவேந்திர சாமியை வழிபாடு செய்துட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட விஷயங்களை செய்யுங்க. ரொம்ப மகிழ்ச்சி வந்து கிடைக்கும். குடும்பத்துலேயும் வந்து மகிழ்ச்சியானது கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு போல் இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.